ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. மாறுதலை கலியினில் நடத்த மா தவசியாக வந்த அரங்கனே ஆறுமுகன் என் அவதார ஞானியே அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி அருளுவேன் சோபகிருது சால்திங்கள் தன்னில் தன்னிலே அரங்கனுக்கு மா தவ சக்தியை தண்டாயுதன் யான் நித்தம் பிரம்ம வேளையில். சோபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வேலைதனில் ஆற்றலாக மகா சக்தியாக அளவிலா தொடர்ந்து வழங்கி வர மாற்றம் அதும் அரங்கன் சக்தி வழிதான் மக்களுக்கு ஞானம் எனும் பேராற்றலாக பரவியே சடுதி சிறந்து பழுதின்றி உலகமெங்கும் ஞானவான்கள் படை தகுதி கூடி மக்களிடை தனி பெரும் கருணை வடிவாக ஆகவே உருமாறி ஆங்காங்கே அளவிலா அளவிலா அறம் பெருகி உலகோர் பசிப்பினி நீக்கி நீக்கியே பேருலகமெல்லாம் தயவு நிறைந்த பிரம்ம ஞானம் உணர்ந்த மக்களாக ஆகவே அன்பர்கள் மாற்றம் கண்டு அகிலத்தில் ஞானவான்கள் படை வகையாக எங்கும் பெருகி இனிதே வையகம் ஞானலோகமாகும் ஆகுமப்பா அரங்கன் தருமத்தால் அகிலமே தர்மலோகமாகி வகையான ஞானவான்கள் தேர்வு செய்கின்ற வல்லமையான அறிவு தெளிவு கூடி மிகையான மாந்தர்கள் எங்கும் நிரம்ப ஞான சபை மொழிகுவேன் இவ்வுலகம் கண்டு கண்டுமே அரங்கனால் ஞான ஆட்சி கலியுகத்தில் அரங்கேற கூடும். தொண்டு வழி இணைகின்ற அன்பர்களெல்லாம் தேசிகனால் ஞானிகளாக உருமாற்றப்படும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.